JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக வரலாற்று பகுப்பாய்வாளர் மருத்துவர் kantharaj அவர்கள். ஐயா வணக்கம். சோழர்கள் வரலாறு அப்படிங்கிறது தமிழனுடைய பெருமைமிகு அடையாளமாக இன்று வரை சொல்லப்படுகிறது. ஏன் சோழர்களை மட்டும் இவ்வளவு கொண்டாடுறாங்க? பாண்டியர்களை விட, சேரர்களை விட, பல்லவர்களை விட, நாயக்கர்களை விட அப்படி என்ன சோழர்கள் செஞ்சாங்கன்னா நிர்வாகம் அப்படிங்கிற விஷயத்த பேசுறாங்க. அந்த நிர்வாகங்கிறது பிரிட்டிஷ்காரங்க கூட பண்ணல. குறிப்பா அணைகள் கட்டியது, நீர் மேலாண்மை, அது ஒண்ணு பாராட்டுறாங்க. பாரியா அப்படி ஒரு அரண்மனை, இப்படி ஒரு கோவில், இது அப்புறம் குடவோலை முறை நிறைய நிறைய முன்னோடியா செஞ்சிருக்காருங்கிற பார்வை இருக்கு. இன்னொரு பக்கம் விமர்சனம், அதெல்லாம் சரி, மனு தர்மத்தையும் அவன் ஆட்சியில கொண்டு வந்தாங்க, பார்ப்பனர்களுக்கு நிலத்தை அது என்ன மங்கலம்ங்கிற பேர்ல தஞ்சாவூர் பக்கம் ஊர்லாம் பார்ப்பனர்கள் கொடுத்தான். பூர்வீக குடிகளா இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து புடுங்கி புடுங்கி கொடுத்தது cholar காலம் தான். இப்படி ஒரு விமர்சனமும் இருக்கு. cholar காலம் தோன்றிய அந்த பிற்கால சோழர்கள், கிபி 8ஆம் நூற்றாண்டு 9ஆம் நூற்றாண்டு காலகட்டம் எப்படி தமிழர்களுக்கு சார்பான ஆட்சியா, இல்ல பார்ப்பனர்களுக்கு இயந்த ஆட்சியா, இல்ல தமிழன் பெருமைப்படக்கூடிய கூறுகள் அதிகம் இருக்கா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
பார்ப்பனர்கள் கொஞ்சம் செல்வாக்கோட இருந்தாங்கங்கிறது உண்மை. சொன்ன பார்த்தீங்கன்னாக்கா ராஜராஜ சோழன் தான் மிகப்பெரிய மன்னராக இருந்திருக்கு. அவருடைய அமைச்சருடைய பேர் வந்து அனிருத்த பிரம்மராயர்,
பார்ப்பனர் தான்.
சுத்தமான பார்ப்பனர். அவர் தான் பிரைம் மினிஸ்டர். அவர் பல விஷயங்கள் வந்து அவர் வந்து ராஜராஜ சோழன் காலத்தில் வந்து அவர் வந்து வெறும் பிரைம் மினிஸ்டராக மாத்திரம் இல்லை, அவர் ஒரு ஒற்றர் படையையே வச்சிருந்திருக்கார். இப்போ அந்நிய நாட்டு படையெடுப்புகள், உள்ள குடும்பத்துக்குள்ளார நடக்கிற குழப்பங்கள் எல்லாத்தையுமே அவர் கண்டுபிடிச்சி ராஜாவுக்கு சொல்லிக்கிட்டு இருந்ததே அவர் தான். சுந்தர சோழருக்கு அவர் சொல்றார். சுந்தர சோழர் வந்து பாரிசவாயில பாதிக்கப்பட்டதுனால அவர் படத்தை கெடுக்கிறாரு. அதெல்லாம் இல்லை இல்லை, இப்போ ராஜராஜ சோழனுடைய அப்பா அதுதான்.
சுந்தர cholar தானே முதல் தொடக்கம், பிற்கால சோழர்களின் தொடக்கம். அதான்
அதாவது ஒன்றுத்துக்குமே லாய்க்கெல்லாம் போன ஒரு சோழன் ஒருத்தர் இருந்தாருனாக்கா அது சுந்தர சோழன் தான். மகன் தான் ஆதித்த கரிகாலன், அருண்மொழிவர்மன், குந்தவி, 3 பேர் பசங்க அவருக்கு.
ஆதித்த கரிகாலன், அருண்,
அதில் ஆதித்த கரிகாலன் கொல்லப்படுறான். அவன் காலத்துல தான் குடும்பத்துக்குள்ளார நடந்த பெரிய பல குழப்பங்கள் நிறைய நடந்தது. அது ஆரியர்கள் உள்ள நுழைஞ்சு ஆட்சிக்குள்ளார நுழைஞ்சு கொலை பண்ற அளவுக்கு போனது வந்து அவன் காலத்துல தான் நடக்குது, சுந்தர சோழன் காலத்துல தான்.
அந்த அளவுக்கு பார்ப்பனர்கள் செல்வாக்கா இருந்திருக்காங்க.
ஏன்னா வந்து ஆதித்த கரிகாலனை கொன்னது வந்து ரவிதாசன்ற ஒரு பார்ப்பனன் தான் கொல்றான்.
கரிகாலனை
ஆதித்த கரிகாலன் கொல்றான். அதை மறைக்கிறதுக்கு எழுதுனது தான் கல்கியனுடைய பொன்னியின் செல்வன். என்ன காரணத்துக்காக கொன்னாங்கன்னாக்கா அது ஒரு காதல் கதையை கொண்டு வந்து வச்சு அந்த காதலுக்காகத்தான் அந்த கொலையெல்லாம் நடந்துக்கிற மாதிரி கதையை மாற்றினாரு. அந்த பார்ப்பனர்களை காப்பாற்றுறதுக்காக இது பண்ண.
மடை மாற்றி விட்டாங்க.
அது அப்புறம் வந்து இன்னைக்கு ஒரு ஆசாமி அந்த பொன்னியின் செல்வன் ஒரு படம் எடுத்து விட்டாரு, கேலி கூத்தா முடிஞ்சுது. முதல் பாகம் வந்து ஓடிச்சு, ரெண்டாவது பாகத்தை பார்க்கறதுக்கு எல்லாம் உடனே புரிஞ்சுக்கிட்டாங்க கல்கிக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, இருந்தாலும் சொந்த கதை விட்டுருக்காங்க. அதனால் அது வரலாற்றை தெரிக்கிறதுங்கிறது அவங்க இன்னைக்கு வரலும் நடத்துறாங்கிறதுக்கு இன்னைக்கு வந்த பொன்னியின் செல்வன் ஒரு உதாரணம்.
கல்கியே உண்மை கதை கிடையாது.
அந்த பாப்பானுங்களுக்கு அதே தான் வேலைங்கிறது இன்னைக்கு வந்த பொன்னியின் செல்வன் ஒரு உதாரணம். வரலாற்றை மாற்றி எழுதுறது அவங்க வேலை. அது மாதிரி பண்ணதுல தான் அந்த இதை போச்சு.
ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழன். உங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, சனாதன மதத்தினுடைய மிகப்பெரிய கோயில் அப்படின்னு பரப்பளவில் பெரிய கோயில் எடுத்தீங்கன்னா கம்போடியாவில் இருக்கிற ஆங்கோர் வாட்டு தான். ஆங்கோர் வாட்டுங்கிறது வந்து ஒரு ஏறத்தாழ ஒரு 1000 ஏக்கருக்கோ என்னமோ அந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய கோயில் இருக்கிறாங்க. நான் பார்த்ததில்லை. அந்த கோயிலை உருவாக்குனது பல்லவர்கள் தாங்கிறது தான் இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க.
பல்லவர்களா?
பல்லவர்களால் கட்டப்பட்டது தான் அப்படிங்கிறது தான். ராஜசிம்மனோ அல்லது நரசிம்ம பல்லவனோ கட்டியிருப்பான் அப்படிங்கிறது தான் அது ஆராய்ச்சி. அந்த ஆராய்ச்சியில் வந்து அவார்டு வாங்கினவங்க யாருன்னு கேட்டாக்கா, நம்ம ஜனாதிபதியாக இருந்த ஜெயில் சிங்கனுடைய செக்ரட்டரி வரதன், அவருடைய மனைவி, ஜனாதிபதியினுடைய முதன்மை செயலாளர் வரதனுடைய மனைவி கோமலா வரதன். அவங்க வந்து இது வந்து ராஜராஜ சோழா இதை நரசிம்ம பல்லவனால் கட்டப்பட்டதாங்கிறதுக்கான ஆதாரங்களை வச்சு ஒரு பெரிய புத்தகம் எழுதி அது பெரிய அது மாதிரி பல ஆதாரங்கள் தமிழ்நாட்டுக்கு சேர்ந்தது தான். காம்போஜம்னு பேர் நம்ம காலத்தில், அதுக்கு அவங்க காலத்தில் அந்த காம்போஜம்ங்கிறது பேர். அந்த 56 தேசங்கள் அது ஒன்று. காம்போஜ நாடு இதனுடைய உங்களுடைய பகுதியாக தான் இருக்குது. அங்கம் வங்கம் கலிங்கம் அப்படி சொல்லும்போது காம்போஜம்னு வரும். அந்த காம்போஜங்கிறது வந்து இந்த கம்போடியா. இதெல்லாம் வந்து இதோட இருந்தது. கடாரம்ங்கிறது அது இவங்களோட இருந்தது. சாவகம்ங்கிறது ஜாவா. இதெல்லாம் இவங்கெல்லாம் போயிருந்த இடம்.
கடாரம்னா மலேசியா தானே?
கடாரங்கிறது மலேசியாவெல்லாம் பர்மாவோட சேர்ந்து இருந்தது.
அதான் இல்ல, அதை சோழர்கள் வென்றிருக்காங்க.
அவன் சோழர்கள் தான். மலேசியா ராணிக்கு பேர் வந்து பரமேஸ்வரிங்க.
ஓ
பரமேஸ்வரிங்கிற பரமேஸ்வரன்ற சோழ மன்னன் தான் ஆண்டுகிட்டு இருக்கான். அப்போ அரேபிய இவனுங்க வணிகர்கள் வந்து மலேசியாவுக்கு போயிடுறாங்க. அந்த வணிகர்கள் வந்து அந்த ஒரு பெண்ணை பார்த்துட்டு அந்த பரமேஸ்வரன் மயங்கிடுறான். அவளை எனக்கு திருமணம் பண்ணி கொடுன்னு கேட்குறான். திருமணம் பண்ணி கொடுன்னு கேட்டபோது அவங்க என்ன கண்டிஷன் வைக்கிறாங்கன்னாக்கா, நீ முஸ்லீமாக மாறினா இதை கொடுக்குறோம், என் பொண்ணை கட்டி வைக்கிறோம். அவன் சரி அப்படிங்கிறான். ஆனால் ஒரு கண்டிஷன், என்னுடைய வம்சம் வந்து தொடர்ந்து இது அரச இதில் இருந்தாக்க ராணி பேர் வந்து பரமேஸ்வரின்னு தான் இருக்கணும், அதை மாற்றக்கூடாதுன்னு இவன் ஒரு கண்டிஷன் போடுறான். சரின்னு ஒத்துக்கிறாங்க. அதனால தான் இன்னைக்கு வரையிலும் மலேசியா மன்ன ராணியனுடைய பேர் வந்து பரமேஸ்வரியை அவங்க வந்து மலேசியா மொழியில பெருமுசராய்ங்கிறாங்க.
ஓ ஓகே ஓகே.
வரலாறு அந்த பரமேஸ்வரன் தான் மாறுறான். மாறி அது அவர் இவனுடைய பிரதிநிதியாக இருந்து ஆண்டுகிட்டு இருக்க.
இது எல்லாமே ராஜராஜ சோழன் தான்.
எப்படி கிருஷ்ணதேவராயனுடைய பிரதிநிதியாக ராம இவன் திருமலை நாயக்கன்லாம் ஆண்டுகிட்டு இருந்தாலும் அது மாதிரி சோழனுடைய பிரதிநிதியாக இருந்த கடைசி மன்னனுடைய பேர் வந்து பரமேஸ்வரன். பரமேஸ்வரன் கிட்ட தான் அது வந்து முஸ்லீமா மாறுது. அந்த மலேசியா முஸ்லீமா மாறுது.
மலேசியாவை அன்னைக்கு சோழர்கள் ஆண்டிருக்கான்.
சோழர்களுக்கள் தான் இருந்தது. அந்த முஸ்லீம் வணிகர்கள் வந்து இஸ்லாம் வணிகர்கள் வந்து பரமேஸ்வரனை மாத்துனதுக்கு பிறகுதான் மலேசியா வந்து இது முஸ்லீம் நாடாக மாறுது. அது வந்து அது வந்து சனாதனத்தில் தான் இருக்கும்.
அப்பேர் கடாரம் அது பேரு.
அதில் அப்போ அதுக்கு வந்து கடாரத்தினுடைய ஒரு பகுதி சாவகம் இருக்குது, கடாரம் இருக்குது. மலேசியா வந்து அதனுடைய பகுதி தொடர்ச்சி தானே. நீங்கள் வந்து அப்படியே அருணாச்சல் பிரதேசத்துக்கு போயிட்டீங்கன்னா அப்படியே கால்நடையாகவே நீங்கள் சிங்கப்பூருக்கு போயிடலாம், மலேசியாவுக்கு போயிடலாம்.
ஓ ஓ
தொடர்ச்சி அப்படியே கீழே வருது. கீழே வந்து இந்தோனேஷியாவுக்கு வந்துடுது. இந்தோனேஷியாவிலிருந்து அந்த கடல் வர ஆரம்பிச்சு தீவு தீவு தீவுகளை நீங்கள் அதில் தாண்டி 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 ஆஸ்திரேலியாவுக்கு அப்படியே போயிடலாம். அப்படிதான். அதில் தான் தமிழர்கள் வந்து அந்த எல்லா இடத்துக்கும் போயிருக்கான். அந்த ஆதாரங்களை வச்சு தான் லெமூரியான்னு ஒரு கண்டம் இருந்திருக்க முடியுங்கிற லேண்ட் கண்டினியூவேஷன், நிலத்தினுடைய தொடர்ச்சி இருக்குது. ஒரு ஊழி காலத்தில் வந்த பிரளயத்தில் தான் இதெல்லாம் பிரிஞ்சு போச்சுங்கிறதுக்கான அந்த ஆதாரங்கள்ல அந்த இந்தோனேஷியா கீழே இருக்கிற தீவுகளை வச்சு தான் சொல்கிறேன். பசிபிக்கில் அது மாதிரி சின்ன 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 தீவுகள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் எகிரி எகிரி குதிச்சுட்டு போனீங்கன்னாக்கா கப்பல்லையே போக வேண்டியதில்லை, அப்படியே நான் இதுலேயே கடந்து போயிடலாம். இலங்கை தமிழ்நாட்டோட ஒன்றா இருந்ததுக்கு அடையாளம் வந்து ராமேஸ்வரம். அது ஒட்டிக்கிட்டு இருந்தது, அதுலேருந்து பிரிச்சுக்கிட்டு போயிடுச்சு. அறந்தாங்கியில் எது
அது கோண்டுவானான்னு ஒரு நில அதிர்வுன்னு சொல்றாங்க. கோண்டுவானான்னு ஒரு நில அதிர்வு
அது அதாவது பைபிள்லேயே சொல்கிறான், பைபிளில் சொல்கிறான், சிலப்பதிகாரத்தில் சொல்கிறான். பக்ருடியுடன் குமரியோடு பஃறுளியாறும் கொடுங்கடல் கொள்ள அடுக்கத்து கோடு உயரங்கிறான். அந்த காலத்தில் வந்து தென்னாட்டில் வந்து கன்னியாகுமரிக்கு, ஆமாம், கன்னியாகுமரிக்கு கீழே இருந்த நிலத்துல தான் பஃறுளியாறு ஓடுது.
சிலப்பதிகாரத்துல இருக்கா?
பஃறுளியாருக்கு கீழே குமரியாறு ஓடுது. குமரி கண்டம்னு பேர் அதுக்கு. பக்ருடியுடன் குமரியுடன் பக்ருடியாரும் கொடுங்கடல் கொள்ள, கொடுங்கடல் வந்து அழிச்சிருச்சு, அடுக்கத்து கோடு உயர இமயமலை அதுக்கப்புறம் உண்டாகுது அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் சொல்றாங்க. இதே தான் நோவா சார்க் பைபிள்ல ஒரு பெரிய பிரளயம் வரும்போது எல்லா உயிரினங்களும் கப்பலில் உட்கார வச்சு காப்பாற்றி கொண்டு போனாரு அப்படிங்கிறது ஒரு அது ஆக ஒரு பிரளயம்.
கப்பலுக்குள்ள போய் கப்பல் செஞ்சு வச்சுக்காரு.
அதுக்கு இன்னொரு இது என்னன்னாக்கா, அந்த அந்த நேரத்தில் அந்த பிரளயத்தினால வந்து பிச்சுக்கிட்டு போன பகுதி தான் நிலா அப்படிங்கிறார். நிலாவுனுடைய சைஸும் பசிபிக் சமுத்திரத்தினுடைய சைஸும் ஒன்றே. நிலாவை எடுத்துக்கிட்டு வந்து பசிபிக் சமுத்திரம் வச்சுக்கின்னா கரெக்டாக பொருந்தும். இதுலேருந்து பிச்சுக்கிட்டு போனது தான்.
ஒரு வித்தியாசமான தியரியா இருக்கு இது.
இது வித்தியாசமான இருந்துதான் உண்மை.
உண்மை.
அதனால தான் அது வந்து அதாவது பூமியினுடைய முதல் கோள் வந்து துணைக்கோள் வந்து நிலா.
ஒரு பிக் பேங் தியரியில இது இருக்கு.
அது நம்மளை சார்ந்தே அது இருக்குது, நம்மளை சுற்றியே தான் அது வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அது தனியாக போக முடியல.
கண்டிப்பா.
அதால
இல்ல, இப்ப சோழர்கள் வந்து தஞ்சாவூரை தாண்டி இன்னைக்கு தரணி முழுவதும் போய் சேர்ந்திருக்காங்கன்னா அப்படி என்ன ஸ்பெஷல் மத்த மன்னர்கள்ட்ட இல்லாதது? எப்படி போய் அவ்வளவு பண்ணாங்க? கங்கை கொண்டு
கடலை கடக்கிறதே வந்து நமக்கு தாங்க இருந்தது.
தமிழனுக்கு தான்.
ஆமாம், அது மிகப்பெரிய கடலை கடந்தவர்கள் எடுத்துக்கிட்டா மனித வரலாற்றிலேயே தமிழர்கள் தான். கிரேக்கர்களும் ரோமானியர்களும் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து மத்திய தரைக்கடல். அது நீங்க கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா கங்கை நதியை விட ஒரு பெரிய அகலம் இல்லை. ஒரு மிஞ்சி போனாக்கா ஒரு 100 மைல் இது தூரம் தான் அந்த கடல். அதைத்தான் இவனுக்கு போயிட்டு போயிட்டு வந்தானுங்க. ஆயிரக்கணக்கான மைல்களை கடந்தது தமிழன் தான்.
ஆயிரக்கணக்கான மைல்களை கடந்து தமிழன் தான். அதனால தான் சொல்லுவாங்க, மிகப்பெரிய கப்பல் வாணிக இது வீரர்கள்னு எடுத்தீங்கன்னா தமிழர்கள் தான் அப்படின்னு, கிரேக்கர்கள் அல்ல. அவனுங்களுக்கு வந்து அதே மாதிரி நார்வேலுக்கும் இங்கிலாந்துக்கும் மத்தியில் ஒரு சின்ன கடல், படகுலேயே போயிடலாம், படகுலேயே போயிடலாம். ஆனால் அந்த நேரத்தில் வந்து பிரிட்டிஷ்காரர்கள் வந்து கப்பலில் போகிறதுக்கு பயந்துகிட்டு இருந்திருக்கான். வைக்கிங்ஸ்ன்னு ஒரு வரலாறு உண்டு. நார்வேயை சேர்ந்த ஒருத்தன் வந்து இங்கிலாந்து இளவரசியை கடத்திட்டு போயிடுவான், படகுலேயே கடத்திட்டு போயிடுவான். அப்போதான் அவனுங்களுக்கு தெரியுது, ஒரு படகுல ஒருத்தன் வந்து கடத்திக்கிட்டு போறான்னாக்கா நம்மளால ஒரு இராணுவத்தை கொண்டு போக முடியாதான்னு சொல்லிட்டு அப்புறம் தான் படை எடுத்துட்டு போறாங்க. வைக்கிங்ஸ்ன்னு பேர் அந்த நார்வே அந்த இனத்துக்கு. அது ஒரு பிரிட்டிஷ்காரர்கள் கூட கடலை கடக்கல. அதுக்கப்புறம் அவன் கடலை கடந்து உலகத்தையே பிடிச்சாங்கிறது. ராஜராஜ சோழனுடைய இது, ராஜேந்திர சோழனுடைய ஆட்சிக்கு இதை எடுக்கும்போது உலகத்தினுடைய மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக கருதப்பட்டது பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம். எங்கெங்கே அவங்க நாடு எங்கெங்கெல்லாம் இருந்ததுன்னு அவங்க இலக்க இருந்தது சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தது. சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யம்னு சொல்லுவாங்க. அதை விட பெருசாக இருந்தது. ராஜேந்திர சோழன் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய நிலத்தை பூமியை வந்து காட்டி ஆண்டவங்கிறது வந்து வரலாறு.
ராஜராஜனுடைய மகன்.
மகன் இவன் ராஜராஜ சோழன் ஒரு அளவுக்கு வந்தான். அவன் 75.
ஆனா கடற்படை, மிகப்பெரிய கடற்படை சோழன் தான், ராஜராஜன் தான்.
ஆமா, அந்த கடற்படை, அந்த கப்பல்லாம் எப்படி செய்யணுங்கிறது சங்க இலக்கியத்திலே இருக்குதுங்க. சீவக சிந்தாமணி எடுத்து பார்த்தீங்கன்னா பிளேன் எப்படி செய்யணும்னு எழுதுறான். அதுல பறக்கிற இது வாகனம் பண்றதுக்கு என்ன மரத்தை பயன்படுத்தணுங்கிறான். அந்த மரத்தை பயன்படுத்தாத அதை காத்துல மிதக்குங்கிறதெல்லாம் எழுதுறான். சீவக சிந்தாமணியில் இருக்குது. இன்னைக்கு ரோபோட்டிக்னு சொல்றீங்களே, அந்த ரோபோட்டிக்கை முதல்ல வந்து சீவக சிந்தாமணியில் ஒரு விசை பொருத்திய யானையை காட்டி தானே அவளை மிரட்டி அந்த சீவகன் வந்து அந்த சிந்தாமணியை பிடிக்கிறான்.
அவனுடைய கற்பனை.
அது அன்னைக்கே ரோபோட்டிக் சொல்லிட்டான். ஒரு யானை பொம்மை செஞ்சு அந்த யானை பொம்மை யானை வந்து அவளை மிரட்டுது.
அது அந்த கற்பனை தான் இன்னைக்கு சயின்ஸா மாறி இருக்கு.
ஆக ரோபோட்டிக் வந்துருச்சு. இன்னைக்கு சயின்ஸா மாறி இருக்கு. உங்க விமானத்தை பத்தி சொல்றான், எப்படி செய்யணுங்கிறத சொல்றான். ராமாயணம்லாம் எழுதுறதுக்கு முன்னாடி வந்துருச்சு.
ராமாயணத்தை நாங்க தான் ஃபிளைட்டு புஷ்ப விமானம் அன்னைக்கே கண்டுபிடிச்சிட்டாரு ராமர்.
புஷ்ப விமானத்தை ஓட்டணும் தமிழன், ராவணன் தென்னாட்டுக்காரன் தானே. ராமனுக்கு தெரியல அது.
ராவணன் தான் அது போட்டாருங்கிறீங்க.
ராம பாலம் கட்டி நடந்துல போறான், இவன் தானே பிளேன்ல கூட்டு போறான். அவன் தென்னாட்டுக்காரன்.
இப்ப சோழர்கள் ஆட்சி காலத்தில் நிர்வாகம் எப்படி இருந்தது? எல்லா மக்களுக்குமான நீதியா இருந்ததா?
அவங்களோட பூரா நீங்க தஞ்சை கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த கல்வெட்டில் வந்து நிலத்தை எப்படி அளக்கணும், ஒரு அந்த சங்கிலி இது அதெல்லாம் அந்த அந்த நிறுத்தல் அளவைங்கிறத அவ்வளோ தூரத்துக்கு போட்டிருக்கான். போட்டுட்டு இவ்வளோ ஏரியாவுக்கு இந்த வரி அப்படிங்கிறதெல்லாம் அவன் கொண்டு வர்றான். வரிகள் போடுறது எல்லாமே அதில் தஞ்சை பெரிய கோயிலில் உள்ள நுழையும் போது அந்த வாசல்லேயே அந்த கல்வெட்டு இருக்கும். அதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டப்பட்டு படிச்சிடலாம். அது ஆட்சி முறையை ஃபுல்லாக இருக்குது.
அது கோவில்லயே எல்லாமே.
கோயிலுக்கு உள்ளார நுழைஞ்ச உடனே வாசல்ல இடது பக்கம் வலது பக்கம் கல்வெட்டு அப்படியே ஃபுல்லாக எழுத்துக்கள்.
அது கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்கன்னா இப்போ கூட நம்மளால படிச்சிட முடியும்.
அரண்மனையை விட கோவிலுக்கு தானே முக்கியத்துவம் அதிகம் இருக்கு.
அரண்மனையை அழிச்சிட்டாங்க.
அரண்மனை அழிச்சது யாரு?
அப்போ பிற்காலத்தில் வந்த போராட்டங்கள்லாம் அழிச்சிட்டானுங்க. அப்படி அழிக்கப்பட்டு இருந்து கூட தஞ்சை பெரிய கோயிலெல்லாம் அவன் விட்டு வச்சுட்டு போயிட்டான். மாலிக்கப்பூர் தான் பெரிய சேதத்தை உண்டாக்கணும். இந்த கோயில்கள் எல்லாம் வந்து இப்போ காஞ்சிபுரம் கோயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா கை வெட்டி இருக்கிறது, தலை உடஞ்சி போயிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது மாலிக்கப்பூர் பண்ணது தான். அவனே வந்து தஞ்சை கோயிலை வந்து அவன் தொடவே இல்லை. அதனுடைய பிரம்மாண்டத்தை பார்த்துட்டு அவன் பேச போயிட்டான். அது மாதிரி சோழருடைய பல விஷயங்கள், கங்கை கொண்ட சோழபுரம், கங்கை கொண்ட சோழபுரத்தை வந்து அழிக்கிறதுக்கு முக்கிய காரணம் வந்து பிரிட்டிஷ்காரர். அது யாரோ ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு இதை கட்டுறதுக்காக அந்த கோயிலுடைய கற்களை எல்லாம் எடுத்து அதை
அரியலூர்ல இருக்கிறதா கங்கை கொண்ட சோழபுரமாங்க.
கங்கை கொண்ட சோழபுரம் நீங்கள் வந்து ஒழுங்காக இருந்திருந்ததுன்னா தஞ்சாவூர் கோயிலை விட அது பெரிய விஷயம். அதில் இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. சோழர்களை பற்றி சதுர்வேதி மங்கலம் இந்த மாதிரி ஊர்கள்லாம் வச்சிருந்தா கூட ஆதித்த கரிகாலனை வந்து ராஜராஜ சோழன் வந்து பட்டம் ஏற்றத்துக்கு பிறகு அத்தனை பார்ப்பனர்களையும் கேரளாவுக்கு நாடு கடத்தும். அந்த கொலையில சம்பந்தப்பட்ட அத்தனை பார்ப்பனர்களையும் அது வந்து சிவகங்கை பக்கத்தில் ஏதோ ஒரு கோயிலில், ஆவுடையார் கோயில், ஏதோ ஒரு கோயில், ஆவுடையார் கோயில் என்னமோ ஒரு கோயில், அந்த கோயிலில் அப்படி இருக்கு. அந்த இதை போய் 5000 பேர், 5000 பார்ப்பனர்களை நாடு கடத்தும் அந்த கொலையில் சம்பந்தப்பட்டவங்க. அந்த அளவுக்கு அவங்க பார்ப்பனர்களோட படையெடுத்திருக்கு. அவங்க ஆட்சியில் இருந்தாங்களே ஒழிய அவங்கள பேச்சை கேட்டுக்கிட்டு சைவ மதத்தை அவங்க இது பண்ணால் அதே சமயத்தில் பௌத்த மதத்தை அவங்க கம்ப்ளீட்டாக வச்சுக்கிட்டு.
நல்ல விதமாக வச்சிருந்தார்.
ஆமாம், தஞ்சாவூர் கோயிலில் வந்து அந்த கர்ப்பகிரகத்துக்கு போகிற வழி இடது பக்கத்தில் இருக்கிற அந்த படிக்கட்டில் ஏறி பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டில் பூராம பௌத்த மத சின்னங்கள் கம்ப்ளீட்டாக இருக்கும். புத்தரா ஜெயினர்.
சமணத்தையும் பௌத்தத்தையும் எதிராக பார்க்கலையா அவரு?
நான் பார்க்கல. அவன் பௌத்த மதம் சமண ஏறத்தாழ இல்லாமல் போயிடுச்சு.
பல்லவன் பார்த்த மாதிரி பார்க்கல.
அப்போ பௌத்த மதத்துக்கான இது வந்து தஞ்சாவூர் கோயிலில் இன்னைக்கும் இருக்குது. இன்னைக்கு நீங்கள் போனீங்கன்னா இடது பக்கத்தில் இருக்கிற அந்த ஆஃபீஸ் எல்லாம் இருக்கிற பக்கத்துல இருந்து நீங்கள் அந்த படி ஏறினீங்கன்னா அந்த படியில் கீழே வந்து புத்தர் வந்து போதி மரத்தில் உட்காந்துருக்கிறது, அவரை கும்பிடுறது, இதெல்லாம் இருக்குது கம்ப்ளீட்டாக. சூடாமணி விவகாரம், ராஜராஜ சோழன் வந்து இலங்கையிலிருந்து அந்த அருள்மொழிவர்மன் வந்து கப்பல் கவுந்து இது பண்ணும்போது ஜுரத்தில் படுத்துறான். அவனை காப்பாத்தினதெல்லாம் புத்த பிட்சுக்கள் தான் காப்பாற்றுறாங்க ராஜராஜ சோழன்.
எங்க ராஜராஜ சோழன்
ஆக அவன் காலத்தில் வந்து பௌத்த மதம் தலை தோங்கிருக்கு.
இல்ல, ஏன் பௌத்த மதப்புகள் தான் மருத்துவம் பார்த்தாங்களா இலங்கைக்கு போனப்ப?
அவங்க அந்த சூடாமணி அவங்க தான் அவன் கப்பலை அந்த கவுந்து போன கப்பல்ல இருந்து அவனை காப்பாற்றி கொண்டு வந்து அங்கே வச்சு அவன் ஜுரத்தில் சாகிற அளவுக்கு போயிடுறான். அப்புறம் அங்கிருந்து தான் அந்த சூடாமணி விவகாரத்துல இருந்து தான் தஞ்சாவூருக்கு வர்றான். அவன் செத்து போயிட்டான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
அது பௌத்த பிக்கு
சாகலைங்கிறது அந்த சூடாமணி விவகாரத்தில் வந்து காப்பாற்றப்பட்டிருக்காங்க தெரிஞ்ச பிறகுதான் வரலாறே பாரு.
இல்ல. இவர் வந்து சிங்களர்களை வந்து வென்றார் அப்படிங்கிற விஷயம் இப்ப வந்து அதனாலதான் தமிழீழ தலைவரே என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய அடையாளமா புலியை வச்சது காரணம் சோழர்களுடைய சின்னம்.
சோழர்
சோழன் யாருன்னா சிங்களனை வென்றவன். சிங்களனை வென்ற ஒரு தமிழனுடைய சின்னம் தான் புலி.
அவங்களே அக்செப்ட் பண்றானுங்க. அவனுங்களுக்குள்ளார வந்த பதவி போட்டியில ராஜராஜ சோழனை இது பண்றாங்க. சுந்தர சோழன் வந்து நீ போன்ற அப்படி ஆதித்த கரிகாலனை வந்து ராஷ்டிரகூடர்களை இது பண்றதுக்காக வடக்கு அமைச்சிடுறாரு. அப்படி காஞ்சிபுரத்தில் போய் செட்டில் ஆயிட்டு அப்படின்ட்டார். அவர் காஞ்சிபுரத்தில் மாளிகை கட்டிட்டு அங்க இருந்துக்கிட்டாரு. வடக்கில் இருந்து எதுவும் வந்துடக்கூடாதுங்கிற இது பாதுகாப்பு வந்து ஆதித்த கரிகாலன்ட்டு கொடுத்துட்டாரு. தெற்கு பகுதியில் வந்து சிங்களவர்களுடைய பிரச்சனையை வந்து கரிகாலன் இவரை அருள்மொழிவர்மன் அனுப்புறாரு. அவர் தான் அங்கே போய் இது பண்ணும்போது புத்த பிட்சுக்கள்லாம் வந்து இதனுடைய இலங்கையினுடைய மன்னனா வந்து ராஜராஜ சோழனுக்கு பட்டம் கட்டிடுறாங்களே. பட்டம் கட்டியதான் அது ராஜராஜ சோழனுக்கு கீழே தானே இருந்தது. எத்தனையோ நாடுகள் இருந்தது,
ஸோ அப்ப இலங்கை டோட்டல் இலங்கையும் சோழர் கைக்குள்ள தான் இருந்தது.
சோழர்களுக்கு கீழே தான். அவங்க அந்த அந்த மன்னர்களுக்கு அது என்னன்னாக்கா எல்லாம் தன்னுடைய பிரதிநிதியாக ஒரு சிங்களவனை வச்சாங்க. அவங்க வந்து அப்பப்போ வந்து அந்த சைடு சேர்றது இந்த சைடு சேர்றதுமா இருந்துகிட்டு இருந்தாங்க.
இல்ல அப்ப தமிழர்கள் வந்து சோழர் பக்கம் தான் இருந்தாங்க.
ஆமா,
சிங்களர்களா இவர் வெற்றி பெற்றாரு.
சிங்களர்கள் பின்னாடி வர்றாங்க. அவ்வளோ பெரிய இனமா இல்லை அவங்க. தமிழர்களுக்கு கீழே தான் அவங்க இருந்துக்கிட்டு பௌத்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாங்க.
ஒரிசால இருந்து வரதா தான் சொல்லுவாங்க
இவங்க வந்து இந்து மதத்தை கொண்டு போறாங்க, இந்த சனாதன மதத்தை கொண்டு போறாங்க, முருகன் கோயில் எல்லாம் கொண்டு போறாங்க. அதை அவங்க ஏற்றுக்கல. அதனால தான் ஒரு பக்கத்தில் மாத்திரம்தான் சனாதனம் இருக்குது, மற்ற எல்லா இடத்துலையும் பௌத்த மதம் இருந்துச்சு. அங்கே அதை ஒன்றும் பண்ண முடியல. இப்போ அந்த சிங்களவர்கள் அதில் வந்து அந்த மதத்தை பாதுகாக்கிறது இருந்தாங்க. அவங்க வந்து மன்னராக இவரை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் அந்த சமயத்தில் சோழ நாட்டுக்குள்ளார பல குழப்பங்களை விளைவிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது அந்த புத்த பிட்சுக்கள் தான்.
சிங்களர்கள்.
பாண்டிய மன்னர்களை வந்து அவங்க ஆதரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆதரிச்சுக்கிட்டு இருந்து பாண்டிய மன்னருடைய வழித்தோன்றர்கள் எல்லாம் வந்து அவங்க ஆதரிச்சுக்கிட்டு இவனை ராஜாவை ஏற்றுக்கிட்டாலும் கூட அப்பப்போ வந்து ஒரு தொந்தரவு கொடுக்கறதுக்கு பாண்டிய மன்னருடைய வாரிசுகளை எல்லாம் அவங்க ஆதரிச்சு வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஒரு சதி பண்ணிட்டே இருந்தாங்க.
அது நீங்க பொன்னியின் செல்வன் படிச்சீங்கன்னா தெரியும்.
ஓ இல்ல அது உண்மையா இல்ல புனைவா?
வரலாறு, அது வரலாறு.
அதாவது இங்க மன்னரா சோழரை ஏத்துக்கிட்டு
வீரபாண்டியனை வந்து அவன் கொல்றதுக்கு, ராஜராஜ சோழனை போய் கொல்றதுக்கு, அவன் ஆதித்த கரிகாலன் கொல்றதுக்கு காரணமே அதான். சிங்களவர்களோட சேர்ந்துக்கிட்டு சோழ நாட்டை பிடிக்கிறதுக்கு பார்க்குறான். அதில் தான் போய் அவன் அடித்து அவனை தீர்த்து இது பண்ணி அவன் தலையை கொண்டான்.
பாண்டிய மன்னனை அந்த தலையை வெட்டுறது.
வீரபாண்டியன் தலை கொண்ட பரகேசரிங்கிறது தான் பேர் ஆதித்த கரிகாலன்
மன்னர் பேரு
வீரபாண்டியன்.
வீரபாண்டியன்.
அது அந்த வீரபாண்டியன் கொல்றதுல தான் நந்தினிங்கிற ஒரு கற்பனை பாத்திரத்தை சேர்த்து விட்டு கல்கி எழுதுனார்.
நுழைச்சு அவருடைய மனைவியோ மகளோங்கிற மாதிரி காமி.
அப்படி காதலிங்கிற மாதிரி இது பண்ணி அப்புறம் வந்து அதில் ஒரு பெரிய ட்விஸ்டெல்லாம் வச்சு விட்டாரு. பின்னாடி இது என்ன கற்பனை எழுதுன ராஜராஜ சோழனுக்கு சுந்தர சோழனுக்கு வந்து இலங்கையில இருந்திருக்கான். இலங்கையில இருந்தபோது ஒரு பெண்ணோட தொடர்பு இருந்ததாகவும் அவளுக்கு பிறந்தது தான் நந்தினி அப்படியெல்லாம் பார்த்தாக்கா ஆதித்த கரிகாலன் அவளும் அக்கா அண்ணன் தங்கச்சிங்கிற மாதிரி எல்லாம் கொண்டு வர்றாரு. உண்மை அது எல்லாமே அவன்ட்டு அந்த நந்தினிங்கிற அந்த கதையை பாத்திரமே வந்து கற்பனை. ஆழ்வார்க்கடியான், நந்தினி இதெல்லாம் வந்து கற்பனைகள், இதெல்லாம் கற்பனைகள். அப்போ வந்து பல்லவேந்திரன்ற பேர்ல இருந்த பல்லவராஜா வந்து ராஜராஜ சோழங்கிட்ட சிற்றரசனா இருக்கான். யாருக்கிட்ட இருந்த யார் சக்கரவர்த்திகளாக இருந்தாங்களோ அவங்க வந்து சிற்றரசர்களாக மாறின கொடுமை சோழ காலத்தில்.
Okay okay.
இதெல்லாம் கல்கி பொன்னியின் செல்வன் படிச்சீங்கன்னா அழகா இருக்கும்.
ஸோ இப்போ ராஜராஜ சோழன் அப்படின்னா அவர் பீரியட பார்ப்பன ஆதரவாளர்னு சுருக்கிட முடியாது. பார்ப்பன எதிர்ப்பும் இருந்திருக்கு.
பார்ப்பனே இருப்பாங்க 5000 பார்ப்ப சமஸ்கிருதம் அப்போ பெருசா இல்லை இல்லை பல்லவர் காலத்துக்கு தான் அந்த பல்லவர் காலத்துல இருந்த முக்கியத்துவம் இவங்களுக்கு இல்லை.
எதிர்ப்பும் இருக்கு. ஆனா சமஸ்கிருதம் மட்டுப்படுத்தப்பட்டுச்சா? அப்படி இல்ல, பல்லவர் காலத்துல இருந்த அளவுக்கு இல்ல. தமிழுக்கு முக்கியத்துவம். கருவறைக்குள்ள தமிழ் ஒழிச்சுச்சா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கருவறைக்குள்ளார என்ன பேசுனாங்க தெரியாது. பட் அந்த ஆலயத்துக்கு பேர் வந்து பிரகதீஸ்வரர் ஆலயம், சமஸ்கிருதம்.
அது சமஸ்கிருதம் தானே.
பட் அதை அவங்க ஒரிஜினலாக என்ன பேர் வச்சாலும் யாருக்கு தெரியும்?
இவங்க பிற்காலத்துல
இவன் சர்போஜி மகாராஜா கட்டின கோயில்லாம் சொல்லிட்டு தமிழங்கிற பேரையே கொண்டு வரும் அந்த அளவுக்குள்ள ஒழிச்சாங்க.
தமிழனுங்கிற சொல்ல வராங்க. கண்டிப்பா சோழர்களை பத்தி நிறைய பேசலாம். ராஜராஜன், அடுத்து ராஜேந்திர சோழன் எப்படி போச்சு, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் பேசலாம். ஆனால் சோழர்களை பற்றிய ஒரு அடிப்படையான பார்வை எப்படி தெரிஞ்சுக்கணும், தஞ்சாவூர்லேருந்து மலேசியா வரை, தஞ்சாவூரிலிருந்து இலங்கை வரை, தமிழர் பரப்பிலிருந்து சிங்கள பரப்பு வரை என்ன மாதிரியான ஒரு ஆளுமையாக அவர் இருந்திருக்கிறார், அதை நம்ம ஒற்றை பரிணாமத்துக்குள் அடக்கிவிட முடியுமா போன்ற பல்வேறு விஷயங்களை நம்ம JEEVA HISTORY பார்வையாளருக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.